வெற்றிகரமான சத்தியம். இரட்சிப்பின் அனுபவம். மே 2. மீண்டும் கிடைத்த மதிப்பு. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். 2 கொரிந்தியர் 5:21. நியூயார்க்கின் கட்டுமான வர்த்தகம் தொடர்பான மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டப்பட்ட ரேமண்ட் ஜே டானவன் அதே நிமித்தம் அமெரிக்க தொழில் அமைச்சர் பதவியிலிருந்து விலகினார். 2 ஆண்டுகள் கழித்து அந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். நீதிமன்ற அறைக்கு வெளியே நின்றிருந்த டானவன் செய்தியாளர்களிடம், எனது நற்பெயரை திரும்ப பெற நான் எந்த அலுவலகத்திற்கு செல்லுவேன் என்று கேட்டார். தங்கள் பாவங்களிலிருந்து மனம் திரும்பி விசுவாசத்தோடு இயேசுவிடம் வருபவர்கள் பூமியில் தங்கள் நற்பெயரை இழந்திருக்கலாம். அந்த பாவங்கள் வெளியே தெரியாதிருந்தால் அவர்கள் சமூகத்தில் மரியாதைக்குரியவர்களாக தெரியலாம். ஆனால் மற்றவர்களுக்கு அவர்களது கடந்த கால தெரிந்திருந்தால் அந்த மதிப்பு சிதைந்துவிடும். ஆனால் இரட்சிப்பில் நம் பரலோக மதிப்பு உடனடியாக திரும்ப கிடைத்து விடுகிறது. உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும். ஏசாயா 1:18. உங்கள் நற்பெயர் மட்டுமல்ல, தேவனுக்கு முன் நிற்பதற்கான அந்தஸ்தும் திரும்ப கிடைக்கிறது. நீங்கள் மெய்யாக மனம் திரும்பி உங்கள் மீறுதல்களை ஒப்புக்கொள்ளும்போது உங்கள் பாவம் நீக்கப்பட்டு தேவனுடைய பார்வையில் மாறுகிறீர்கள். ரேமண்ட் ஜே டானவன் தனது நிறுவனத்திலிருந்த தனது பங்கை ஒரு வெளிநாட்டு நிறுவனத்திடம் விற்றுவிட்டு வசதியான வாழ்க்கை வாழ்ந்தார். இயேசுவின் வாக்குறுதியை நம்புகிறவர்களுக்கு எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. பார், நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்கச் செய்து உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தேன் என்றார். சகரியா 3:4. முடிவு: நம்மை மீட்டவரின் பிரசன்னத்தில் நித்தியமாக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வது. செயலில் காட்டுங்கள். விசுவாசத்தால் தெய்வீக பரிமாற்றத்தை நாம் பெற்ற பிறகு நம் வாழ்க்கையில் தேவன் ஒரு தெய்வீக மாற்றத்தை உருவாக்க விரும்புவது பற்றி சிந்தியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு சகரியா 3:1-5, 2 கொரிந்தியர் 5:17-20, 1 பேதுரு 2:24 வசனங்கள் முடிய. ஆமேன்.